Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் ஆசனூர் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக இருந்த மோகன் நவாஸ் அதிரடிப்படையினுடைய கூடுதல் பொறுப்பையும் கவனிச்சிட்டு இருந்தார். இவர் வீரப்பன் தேடுதல் வேட்டைக்காக போகும்போது ஆசனூர்லேருந்து அரைப்பாலம் வழியாக கேர்மாளம் காட்டு நோக்கி போயிட்டு இருக்கும்போது அரைப்பாளையத்துக்கும் கெத்தேசலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உப்புமலை பள்ளத்தில் வீரப்பன் குழுவினர் தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த தாக்குதல் நடந்தபோது என்ன நடந்ததுங்கிறதை பற்றி அப்போ காவல்துறையினுடைய உதவி ஆய்வாளராக இருந்த இக்னோசியஸ் லயாலா சொல்லும்போது, எல்லாருக்குமே எங்களுக்கு காயம் பட்டுச்சு, நாங்கள் காயத்திலிருந்து ரத்தம் வெளியேறதுனால ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே எங்களால் போராட முடியல, மயக்கம் வந்துட்டது. நானும் மயக்கம் போட்டு கூட இருந்த எல்லாருக்குமே அடிபட்டிருந்தது. எஸ்பி தமிழ்செல்வன் ஒரு கை நல்லா இருந்தாலும் அவர் துப்பாக்கியை பார்த்து பொசிஷன் பிடிக்க வேண்டிய கை அடிபட்டிருந்ததுனால அவராலையும் தாக்குதல் நடத்த முடியல. வீரப்பன் குழுவினர்கிட்டருந்து தொடர்ந்து தாக்குதல் எங்கள் மேலே வந்துகிட்டு இருந்தது. ஆனாலும் அவங்க பக்கத்தில் வரக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் எங்கள் வண்டிக்கும் கீழே ஜீப்புக்கும் கீழே படுத்திருந்த ரகுபதி அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் தொடர்ந்து கண்டினியூவாக ஃபயர் பண்ணாமல் விட்டு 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 கவுண்டர் ஷாட் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தார். இவங்ககிட்ட AK-47 துப்பாக்கி இருக்குது, துப்பாக்கியில் தோட்டம் இருக்குது, கிட்ட போனால் அடி விழுந்துடும் அப்படிங்கிற சூழலில் வீரப்பன் குழு பக்கத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத வகையில் ஒரு கவுண்டர் ஃபயர் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு நான் மயக்கமாயிட்டேன், கிட்டத்தட்ட நாங்கள் எல்லாருமே மயக்கமாக சூழலுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னார். இதுக்கு பிறகு என்ன நடந்துங்கிறதை பற்றி அப்போ காவல்துறையினுடைய ஆய்வாளராக இருந்த சென்னமல்லன் சார்கிட்ட பேசினேன். சென்னமல்லன் சார் சொல்றாரு, இந்த நேரத்தில் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தது, அதனால தான் எங்கள் ஆளு காப்பாற்றினாங்க. ஒருவேளை அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருந்ததுன்னா எங்கள் டீமில் இருந்த எல்லாருமே கொல்லப்பட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 AK-47 துப்பாக்கி வீரப்பனுடைய கைக்கு போயிருக்கும், வீரப்பனுடைய பலம் இன்னும் கூடியிருக்கும் அப்படின்னாரு. அது என்ன எதிர்பாராத சம்பவம் அப்படின்னா, கர்நாடக அதிரடிப்படை தமிழ்நாட்டுக்குள்ளும் கர்நாடகாவுடைய பல இடங்கள்லையும் தங்களுடைய கேம்ப் போட்டிருக்காங்க. அந்த அதிரடிப்படையில் இருக்கக்கூடிய, அதாவது கர்நாடக அதிரடிப்படையில் இருக்கக்கூடிய வீரர்கள் வாரத்தில் 2 நாளோ 4 நாளோ 5 நாளோ விடுமுறை கேட்டாங்கன்னா அவங்களுக்கான விடுப்பு கொடுக்கப்படும். அப்படி விடுப்பு கொடுக்கக்கூடிய எல்லா காவலர்களுமே சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வெளியில் கிளம்புவாங்க. அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் மைசூருக்கு வந்துடணும். வந்துட்டாங்கன்னா அவங்கள ஒரு வண்டி பிக்கப் பண்ணிக்கும். இந்த அடிப்படையில் காலையில் 6 மணிக்கெல்லாம் முதல் கேம்ப் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது செங்கப்பாடி பக்கத்தில் மாதேஸ்வரன் மலையை ஒட்டி இருக்கிற ஆலம்பாடி அப்படிங்கிற ஒரு இடத்துல முதல்ல ஒரு கேம்ப் இருக்கும். அடுத்தது செங்கப்பாடி, அதுக்கு அடுத்தது பாலாறு, அங்கிருந்து மாதேஸ்வரன் மலை, மாதேஸ்வரன் மலைக்கு அடுத்தது கௌதல்லி, கௌதல்லிக்கு அடுத்து ராமாபுரம், ராமாபுரத்துக்கு பிறகு அன்னூர், அன்னூர்லேருந்து காட்டுப்பகுதியிலேயே உடையார்பாளையம், கேர்மாளம், இந்த இடத்துலலாம் அதிரடிப்படை அப்பப்போ கேம்ப் போட்டிருப்பாங்க. இந்த கேம்பில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாமே குறிப்பிட்ட நேரத்துக்கு அவங்க அந்த கேம்பில் ரெடியாக இருந்தாங்கன்னா ஆலாம்பாடியில் புறப்படுற ஒரு பஸ்ஸு அந்த எல்லா வீரர்களையும் ஏற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். இந்த வண்டி கடைசியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திம்மம் கேம்பில் இருக்கக்கூடிய வீரர்களை ஏற்றிட்டு மீண்டும் சாம்ராஜ் நகர் போயிடும். சாம்ராஜ் நகரில் இறங்குற வீரர்கள் அவங்க ஊருக்கு போகலாம், மீதி பேர் மைசூரில் கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. கிட்டத்தட்ட இரவு 8 மணிக்கு மைசூருக்கு அந்த வேன் போய் சேர்ந்துடும். அங்கே இருக்கிற வீரர்கள் எல்லாமே அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. விடுமுறை முடிஞ்சு திரும்ப ஊருக்கு வர வீரர்கள் எல்லாமே அந்த நேரத்துக்கு மைசூர் வந்துடுவாங்க. அவங்கள எல்லாம் எடுத்துக்கிட்டு இரவு அந்த வண்டி ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு கடைசியாக ஆலாம்பாடி போய் அந்த வண்டி நின்று. இதுதான் வழக்கமான நடைமுறை. அன்றைக்கு சனிக்கிழமை, அதாவது மோகன் நவாஸ் மேலே தாக்குதல் நடத்தினது சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு 5 மணி அளவில் இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஆலாம்பாடி, கௌதல்லி, அனூர் இந்த மாதிரி எல்லா அதிரடிப்படை முகாமில் இருந்த வீரர்களையும் ஊருக்கு போகிறவங்களை, லீவில் போகிறவங்களை ஏற்றிக்கிட்டு ஒரு வண்டி இந்த இடத்துக்கு வருது. அந்த வண்டியில் ஜெயமாருதி அப்படிங்கிற ஒரு உதவி ஆய்வாளர் ஒரு துப்பாக்கி மட்டும்தான் வச்சுட்டு இருக்காரு. மீதி வீரர்கள் யார்கிட்டையுமே துப்பாக்கி கிடையாது. ஏன்னா ஊருக்கு போகிறவங்க துப்பாக்கி எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. கூட ஒரு 3-4 போலீஸ் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட 303 துப்பாக்கி இருந்திருக்கு. இவங்க எல்லாமே சரியாக அந்த உப்புமலை பள்ளத்துக்கு வரும்போது வீரப்பன் குழு தாக்குதல் நடத்திட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நிராயுதபாணியாக, அதாவது ரகுபதிங்கிற அந்த ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் விட்டு விட்டு கவுண்டர் ஃபயர் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் கர்நாடக அதிரடிப்படையினுடைய 2 வண்டி அந்த இடத்துல வந்து நிற்கிது. பார்த்த உடனே வீரப்பன் குழுவினர், ஆஹா போலீஸ் ஃபோர்ஸ் சப்போர்ட்டுக்கு வந்துட்டுது, கர்நாடகா போலீஸ் வந்துட்டானே, இனி இங்கே இருக்கிறது தப்பு அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள கலந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வீரப்பன் கர்நாடக அதிரடிப்படை வண்டி ரெண்டும் நின்றுட்டு இடத்துக்கு பின்பக்கம் இருக்கிற ஒரு மறைப்பில் இருக்கார். சேத்துக்குழி கோவிந்தன், பேபி வீரப்பன், மேய்க்கான் ரங்கசாமி இவங்க எல்லாமே இவங்க இருந்துகிட்டு இருக்கிற அந்த வண்டி 2 வண்டி கர்நாடக வண்டியும் தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய STF ஜீப்பும் அடிபட்டு கிடக்கிற அந்த இடத்துக்கு நேர் மேலே இருக்கிற மலைப்பகுதியில் இருக்காங்க. இனிமேல் நம்ம யாரும் தாக்குதல் நடத்த முடியாது, கூடுதல் ஃபோர்ஸ் வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே பிரிஞ்சிடுறாங்க. பிரிந்து மீண்டும் அவருக்கு சந்திக்கிறதாக சொன்ன இடத்துக்கு போய் சந்திச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த கர்நாடக அதிரடிப்படை வண்டியில் வந்திருந்த வீரர்கள் எல்லாமே காயம்பட்டு கிடந்த SP Tamilselvan, Ignatius Loyola உள்ளிட்ட 5 பேரை வண்டியில் ஏற்றிட்டு நேராக திம்மம் போயிடுறாங்க. திம்மம் கேம்பிலிருந்து தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய தலைமைக்கு தகவல் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி உங்கள் SP Tamilselvan, மோகன் நவாஸ் உள்ளிட்ட ஒரு டீம் அடிபட்டு கிடக்கு அப்படின்னு தகவல் கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுங்கிறதை பற்றி நான் சென்னமல்லன்கிட்ட பேசும்போது, வழக்கமாகவே என்னுடைய டீம் ஒகேனக்கல்லிருந்து கேரள மாநிலம் பாலக்காடு பகுதி வரைக்குமே தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. வீரப்பனுடைய குழு எந்த பக்கத்தில் மூவ் ஆகிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஓரளவுக்கு எங்களுடைய இன்டெலிஜென்ட் டீம் கண்காணிச்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3 மாதமாக வீரப்பனுடைய மூவ் இந்த எந்த பகுதியிலையுமே இல்லை. எங்களுடைய ஆட்கள் எல்லா இடத்துலேருந்துமே கேங் எங்கே இல்லை சார், கேங் இல்லை இல்லை சார், எங்கே போயிடுச்சு அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் ஆசனூர் பகுதிக்கு மட்டும் போகலை. மீதி எல்லா இடத்துலேருந்து எனக்கு வந்த தகவலினுடைய அடிப்படையில் ஆள் எங்கேயுமே இல்லை, எனக்கு போயிட்டான் அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட சரி இன்றைக்கி ஆசனூர் போகலாம் அப்படின்ட்டு நான் கிளம்புனேன். போகும்போது பாதுகாப்புக்காக ஒரு எதிர்பாராத விதமான ஆப்ரேஷன் இருந்தாலும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் என் கூட இருந்து ப்ராப்பர் பழனிசாமி அப்படிங்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ராஜப்பா அப்படிங்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இந்த 2 பேருடைய டீமையும் கூட எடுத்துக்கிட்டு போயிருந்தேன். அதாவது தமிழ்நாடு அதிரடிப்படையில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருந்தாருன்னா அவருக்கு கீழே 12லேருந்து 15 கான்ஸ்டபிள் இருப்பாங்க. விடுமுறையில் ஒருத்தர் 2 பேர் ஊருக்கு போயிருந்தாலும் குறைந்தபட்சம் 10 பேர் இருப்பாங்க. அப்போ 2 டீம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அதில் ஒரு 25லேருந்து 30 பேர் இருந்திருக்காங்க. இந்த டீமை ஒரு பஸ்ஸில் எடுத்துக்கிட்டு நான் ஒரு ஜீப்பில் கிளம்பி முதல்ல திம்மம் போனால் திம்மத்தில் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் கிட்டலாம் விசாரிச்சுட்டாங்க, எது இல்லைனாங்க. அடுத்ததாக தாளவாடி போகக்கூடிய தலமலை வழியாக கோடிபுரம், தலமலை, நெய்தாளபுரம் இதெல்லாம் போய் தாளவாடியும் பார்த்துட்டு மத்தியானம் ஒரு 3 மணி பக்கத்தில் ஆசனூர் நான் வந்து சேர்ந்தேன். அங்கேயும் நாங்கள் விசாரித்த வகையில் கேங்க எங்கே இருக்குங்கிறத பற்றி எந்த விதமான தகவலுமே கிடைக்கல. ஆசனூர் வந்ததுக்கப்புறம் பசங்களெல்லாம் போய் டீ சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வண்டிக்கு டீசல் அடிக்க சொல்லிட்டு பெட்ரோல் பங்கினுடைய பின்பக்கம் இருந்த பாத்ரூமுக்கு போகலாம், யூரின் போயிட்டு வரலாம் அப்படின்னு போனேன். போகும்போது பெட்ரோல் பங்க் அலுவலகத்தினுடைய பின்பக்கம் ஒரு பெரிய கட்டில் போட்டு ஒரு ஆள் படுத்திருந்தார். கட்டிலுக்கு வெளியில் ஒரு 2 அடி நீளம் அவருடைய கால் நீட்டிகிட்டு இருந்தது. என்னடா இவ்வளோ பெரிய ஆளாக ஒரு ஆள் இருக்காரு அப்படின்ட்டு நான் பார்த்துக்கிட்டே பாத்ரூம் போனேன். போயிட்டு நான் பாத்ரூம் போயிட்டு வெளியில் வரும்போது அந்த கதவை திறந்து மூடுன அந்த சத்தம் கேட்டு அந்த உருவம் எந்திரிச்சு உட்கார்ந்துருந்தது. அவர் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர், ஈரோடு கைலாச கவுண்டருடைய பையன் சின்னத்தம்பி. பேர் தான் சின்னத்தம்பி, ஆனால் ஆள் 6 அடிக்கு உயரத்துக்கு மேலே இருப்பார், பெரிய தம்பியாக இருப்பார். அந்த நபர் தான் படுத்திருந்தார். நான் ஏற்கனவே வீரப்பன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது கைலாச கவுண்டர் குடும்பத்தோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு இருந்தது. அந்த வகையில் சின்னத்தம்பி எனக்கு தெரியும். அப்போ வணக்கம் சார் அப்படின்னாரு. என்ன சின்னத்தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த பெட்ரோல் பங்கை நான் தான் சார் லீஸுக்கு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கேன்னாரு. சரி நல்லது அப்படின்னு பேசிட்டு, எங்கே சார் இவ்வளோ தூரம் அப்படின்னாரு. வீரப்பன் குரூப்பை தேடி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக எந்த விதமான தகவலுமே வரல, ஏதாவது இங்கே இருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி நான் விசாரிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு. உட்காருங்க சார் டீ சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு டீ சொன்னார். சொல்லிட்டு, சார் தப்பாக நினைக்காதீங்க, வீரப்பன் கும்பல் கிட்டத்தட்ட 2 மாதமாக இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். என்ன அது உனக்கு தெரிஞ்சிருக்கு எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டேன். இல்லை, என்னுடைய பார்ட்னர் ஒரு பாய் ஒரு பையன் இருக்கார், அவருக்கு தோட்டம் அரைப்பாளையம் பக்கம், அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு நண்பர் தான் பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறதா அவர்கிட்ட சொன்னதாகவும் அவர் இந்த தகவலை எனக்கு நேற்று என்கிட்ட சொன்னாருங்க அப்படின்னாரு. உடனே அந்த பாயை கூப்பிடுப்பா அப்படின்னேன். அவர் அந்த தொழில்முறை கூட்டாளியாக இருந்த அந்த இஸ்லாமிய நண்பரை கூப்பிட்றதுக்கு ஒரு ஆள் அனுப்பினார். இதுக்கிடையில் எங்கள் பசங்க டீம் எல்லாமே டீ குடிச்சிட்டு வந்துட்டாங்க. தம்பி, வீரப்பனை பற்றி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, நீங்கள் ஒரு இடத்துல போய் தங்குங்க, அடுத்து என்ன செய்யலாங்கிறத பற்றி நான் முடிவு பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னு. எங்கே சார் தங்குறாங்க? அதுக்கும் இந்த சின்ன தம்பி ஒரு ஐடியா சொன்னார். என்னுடைய பார்ட்னருக்கு சொந்தமான ஒரு வயல் தோட்டமும் அதுக்குள்ள ஒரு பெரிய வீடும் அரைப்பாளையம் பக்கத்தில் இருக்குது, அங்கே போய் தங்க சொல்லுங்க சார்னு அதுக்கான வழியெல்லாம் சொன்னார். என் கூட இருந்த ப்ராப்பர் பழனிசாமிக்கு அந்த வழி தெரியும், அதனால் அவன் வழியை கேட்டு நாங்கள் அங்கே போய் தங்குறேன்னு சொன்னார். போகும்போது, டே தம்பிகளா, எந்த காரணம் கொண்டும் விறகு எடுக்கிறதுக்கு காட்டுக்குள்ளே தனியாக போயிடாதீங்க, வெப்பன்ஸ் இல்லாமல் டீமாக போங்க, ஓரத்துலேயே அந்த பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் என்ன விறகு இருக்கோ அதை எடுத்து சமைக்கிற வேலையை பாருங்கள், தயவுசெய்து காட்டுக்குள்ளே மட்டும் போயிடாதீங்க, சமைச்சு நைட்டில் ரெடி பண்ணுவீங்க, நான் வந்துடுறேன், அடுத்து என்ன பண்ணலாங்கிற முடிவு பண்ணுவோன்னு சொல்லி அவங்கள அனுப்பிவிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பெட்ரோல் பங்க் சின்ன தம்பி அந்த இஸ்லாமிய நண்பரை வர சொன்னார். அவர்கிட்ட கேட்டதுக்கு, எனக்கு யார் என்ன எங்கே இருக்காங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எங்கள் சொந்தக்காரர் தாளவாடியில் இருக்கார், பேர் குள்ளபாஷா, அவரை பிடிச்சிங்கன்னா தெரியும், அவர் தான் இந்த தகவலை எனக்கு சொன்னார் அப்படின்னாரு. நான் உடனே இன்னொரு 3 கான்ஸ்டபிளையும் என்னுடைய வண்டியை அனுப்பிவிட்டு அந்த தம்பியை கூட போட்டு நீ போய் குள்ளபாஷா வீட்டை காட்டுன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அங்கே போயிட்டாங்க. இதுக்கிடையில் நான் இந்த தகவலை எல்லாமே எங்கள் எஸ்பி தமிழ்ச்செல்வன் சாருக்கு சொல்லிவிட்டு ஆசனூர் போலீஸ் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 7-7:30 மணி அளவில் குள்ளபாஷாவை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 1.5 மணி நேரம் குள்ளபாஷா கிட்ட நான் எப்படி இல்லாமல் விசாரித்து பார்த்தேன், வேலையே ஆகலை. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் விளையாட்டு காட்ட வேண்டியதாக போச்சு. விளையாட்டு காட்டினதுக்கு பிறகு, சார் வீரப்பனை பிடிக்கணும்னா முடியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் உங்கள்கிட்ட ஒரு 50 பேராவது வேணும் அப்படின்னா. எதுக்கே 50 பேர், அவங்க கூட இருக்கிறதே 6 பேர் தானே அப்படின்னா. இல்லை 25 பேர் இருக்காங்க அப்படின்னா. அப்போ தான் தெரியுது, பாலபடுகு கல்மண்டிபுரம் தொட்டி துப்பாக்கி சித்தன் டீமு, பாலபடுகு மாதையனுடைய டீம் எல்லாமே ஒரு 20 பேர் ஆண்களும் ஒரு 10 பேர் பெண்களும் இருக்காங்கிறது அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. சரி ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, இவங்களை எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு யோசனை செய்கிறதுக்காக பாஷா இங்கேயே உள்ளே வச்சுருங்க, நான் போய் என்னுடைய டீம் பசங்கிட்ட சொல்லிவிட்டு எஸ்பிகிட்ட பேசிவிட்டு நாளைக்கு எந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி முடிவு பண்ணலான்னு கேட்டு குள்ள பாஷாக்கிட்ட எங்கடா ஆள் இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். இன்றைக்கி எங்கே இருப்பாங்க, நாளைக்கு அங்கே இருப்பாங்க அப்படின்னா. என்னடா குழப்பமாக இருக்குது, எங்கடா இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு நாள் ஆளுமலை மாதப்பன் கோயில், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆசனூர்லேருந்து வடக்கு ஒரு 4 கிலோமீட்டர் போனோம்னா காரப்பள்ளம்னு ஒரு இடம் வரும். அந்த காரப்பள்ளத்துலேருந்து மேற்கு பக்கம் ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் ஆளுமலை மாதப்பன் கோயில்னு ஒரு பெரிய மைதானம். இந்த மைதானத்தில் தான் வீரப்பன் குழுவினர் அந்த பழங்குடி மக்களுக்கு ஆயுத பயிற்சி எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த இடத்துல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கேர்மாளம் பக்கத்தில் ஒரு இடத்துல இருப்பாங்க. கேர்மாளத்துக்கிட்ட எந்த இடத்துல இருக்காங்கன்னு தெரியாது. நான் அந்த இடத்துக்கு பொருளை வாங்கிட்டு போய் கொடுத்துருக்கேன். அவங்க ஒரு பஸ் ஸ்டாப் அடையாளம் சொல்லுவாங்க. அந்த அடையாளத்துக்கிட்ட போய் நான் பஸ்லேருந்து பொருள் எல்லாம் இறக்கி வச்சுருந்தேன்னா அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அங்கும் இருக்கலாம், இங்கும் இருக்கலாம். இன்றைக்கி எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியாது சார், அடுத்த தகவல் வந்தால் தான் தெரியும் அப்படின்னு. சரி ஒன்றும் பயப்பட வேணாம், நான் டீமை ரெடி பண்ணுறேன், நாளைக்கு காலையில் நம்ம போய் அந்த இடத்த பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே பாய் கொஞ்சம் அப்படியே ஜர்க்கானா. நான் வழக்கமாகவே வீரப்பனுடைய ஆப்ரேஷனுக்கு போனேன்னா தகவல் சொன்னக்கூடிய ஆள்கிட்ட இருந்து தகவலை மட்டும் வாங்கிக்குவேன். அந்த இடத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போக மாட்டேன். கூட்டிகிட்டு போனால் வீரப்பன் குழு சுட்டா முதல்ல நம்ம தான் சாவோங்கிறது அதனால் அவனுக்கு தெரியும். அதனால் வீரப்பன் கும்பல் அலர்ட் ஆகி ஓடி போகிற மாதிரி ஒரு தவறான வழியை நம்மளை காட்டி கூட்டி போவான். அல்லது வேறு ஏதாவது சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு கூட்டி போயிட்டு ஆள் இங்கே இல்லைன்னு சொல்லி நம்மளை திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுவான். அதனால் நான் அந்த இன்ஃபார்மர்கிட்ட நான் பிடிக்கும்போதே சொல்லிடுவேன், உன்னை நாங்கள் அந்த இடத்துக்கு கூட்டி போக மாட்டோம், நீ அந்த இடத்த பற்றி அந்த டோபோகிராஃபி எல்லாமே சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு 500-1000 மீட்டர் தூரத்துக்கு முன்னாலே நின்றுக்கப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த அடிப்படையில் குள்ளபாஷாக்கிட்டையும் நீ 2 இடத்தையுமே காட்டு, அந்த இடத்துக்கு நீ வர வேணாம், அந்த இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாலே நாங்கள் உன்னை விட்டுட்டு நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், கேங் இருக்குதானே அதுக்கப்புறம் நாங்கள் மூவ் பண்ணிக்கிறேன், உன்னை அதில் சம்மந்தப்படுத்த மாட்டேன், உன்னை பக்கத்தில் கூட்டிகிட்டு போக மாட்டோம், தைரியமாக இடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாயிட்டான். சரி நான் இடத்த காட்டுறேன் அப்படின்னா சரி அப்படின்ட்டு அப்போ கரெக்டாக மோகன் வாசன் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாப்புல. நவாஸ் இந்த பையனை குள்ள பாஷாவை பாதுகாப்பாக வச்சுட்டு காலையில் நம்ம என்ன செய்யலாங்கிறத பற்றி முடிவு பண்ணிக்குவோம். நான் இப்போ எஸ்பி சார்கிட்ட பேசிவிட்டு என்னுடைய டீம் ஆளுகள்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு தங்கிட்டு காலையில் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீண்டும் அரைப்பாளையம் வந்து ப்ராப்பர் பழனிசாமி ராஜப்பாவை பார்த்துட்டு நம்மகிட்ட இருக்கிற வெப்பன்ஸுடைய ஸ்ட்ரென்த் என்ன, ஆள் எவ்வளோ இருக்காங்க, யார் யாரெல்லாம் குட் பாயிண்ட் எடுக்கிறவங்க என்னங்கிறது எல்லாமே விசாரித்து முடிச்சுட்டு எஸ்பிக்கு தகவல் சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 11 மணிக்கு மேலே போயிட்டு ஆசனூர் ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டேன். காலையில் 6 மணிக்கு மோகன்தாஸ் வந்து கதவை தட்டினா, என்ன மோகன்தாஸ் அப்படின்னு கேட்கும்போது, சார் நைட்டு குள்ள பாஷா தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னா. என்ன குள்ள பாஷா தப்பிச்சு போயிட்டானே, எப்படியா தப்பிச்சு போவான், நீ இருக்கிற உன்னுடைய எல்லண்டோ போலீஸ் இருக்குது, அது தவிர எஸ்டிஎஃப்னுடைய ஒரு டீம் இருக்குது, உங்கள்கிட்ட 2 டீம் வச்சுருக்கேன், அதுக்கு மேலே மாவட்ட ஆயுதப்படை போலீஸார் ஒரு 30 பேர் தங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் உன்னுடைய ஆளுங்க ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருந்தும் எப்படி அவன் தப்பிச்சு போயிருப்பான், எனக்கு சந்தேகமாக இருக்குது, என்ன பண்ண அப்படின்னு. அதுக்கு மேலே மோகன்வாஸ் பதில் பேசலை. அப்போது பக்கத்தில் வெங்கடேஷ் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்ஸ்டபிள் தான், அவனை தோள்ல கையை போட்டு வெளியில் விட்டு போய் என்னடான்னு கேட்கும்போது, சார் ஒரு தப்பு நடந்து போச்சு, குள்ளபாஷாகிட்ட நைட்டு மோகன்வாஸ் விசாரித்தார். விசாரிக்கும்போது இந்த குழுவோடு தொடர்புடைய வீரப்பன் குழு, அந்த பழங்குடி மக்கள் 15-20 பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த குழுவோடு தொடர்புடைய இன்னும் 4 பேர் கல்மண்டிபுரத்தில் அவங்களுடைய வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், உடனே அந்த ஆளை காட்டுன்னு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். போகிற வழியில் அவன் தப்பிச்சு போயிட்டான் சார் அப்படின்னு. சரி உனக்கு இது தேவையில்லாத வேலை, ஆளை விட்டுட்டேன், சரி வேறு வழியில் வா அப்படின்னு சொல்லிட்டு டீம் ரெடி பண்ணி நேராக போய் குள்ளபாஷா எங்கே இருப்பான் அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு 2 பேருமே போய் அந்த இடத்த விசாரிக்கும் போது குள்ளபாஷா அங்கே இருப்பான் இங்கே இருப்பாங்கிற மாதிரி அந்த தகவலாம் சொன்னாங்க. அந்த தகவலினுடைய அடிப்படையில் நீ தாளவாடி சுற்றுப்பகுதியில் இருக்கிற ஒரு 3-4 இடத்த லொக்கேட் பண்ணி அந்த இடத்துக்கு நீ போய் தேடி ஆளை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எளந்தூர் கொள்ளைகால் பகுதியில் அவனுக்கு சில சந்தனக்கட்டை வியாபாரிகளோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்தையெல்லாம் நான் போய் விசாரிச்சுட்டு வரேன், சாயங்காலம் 4 மணிக்கு நம்ம இங்கே என்னங்கிறத முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்நாடகாவுக்கு போயிட்டேன். சாம்ராஜ் நகர்லேருந்து ஆளுங்க, வெடிமருந்து துப்பாக்கி வாங்கி விற்கிற ஆளுங்க, சந்தனக்கட்டை வாங்குற ஆளுங்க, யானை தந்தை வாங்குற ஆளுங்க, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் விசாரித்தோம். குள்ள பாஷாவை பற்றி தகவல் எதுவும் கிடைக்கல. அடுத்து எளந்தூர், அப்புறம் தொட்டினவாடிங்கிறோட இது எல்லாம் போயிட்டு எங்கேயுமே அவனை பற்றி தகவல் கிடைக்காது. திரும்பி நான் வந்துக்கிட்டு இருந்தேன். இந்த இடைப்பட்ட நேரத்தில் பெரும்பாலான இடங்களில் எனக்கு தமிழ்நாடு ஒயர்லெஸ் ரிப்பீட்டர் மைக் கிடைக்கல. திரும்ப வரும்போது சாம்ராஜ் நகர் தாண்டி ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு மைக் கம்யூனிகேஷன் கிடைச்சிது. அப்போ தாளவாடி இன்ஸ்பெக்டராக இருந்த சுப்பிரமணியம் என்னோட சீனியர் பேட்ச் பர்சன், அவர் தான் என்னுடைய லைனுக்கு வந்தார். சென்னமல்லன் எங்கே இருக்குன்னு கேட்டார். அந்த மாதிரி இந்த மாதிரி சாம்ராஜ் நகர்லேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துகிட்டு இருக்கேன் சார்னே. தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, அந்த இடத்துல வண்டியை நிறுத்து, மலைப்பகுதியில் கம்யூனிகேஷன் கிடைக்காது, நீ வண்டியை நிறுத்தினாரு. அப்புறம் உடனே வண்டியை நிறுத்திட்டு என்ன சார்னு கேட்கும்போது, எஸ்பி தமிழ்ச்செல்வன் போயிட்டு இருந்த ஜீப் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிட்டுதாம்மா, தமிழ்ச்செல்வன் சார் உள்ளிட்ட ஒரு 4-5 பேருக்கு அடிபட்டுச்சு, எல்லாரையும் எடுத்துக்கிட்டு வர்றேன்னு கர்நாடக அதிரடிப்படையினுடைய ஜெயமாருதி அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ பேசினார். அவர் கன்னடத்தில் பேசினதை என்னால் புரிஞ்சிக்க முடியல.
தாளவாடிக்கு மருத்துவமனை கொண்டு வரேன்னு சொன்னாங்க. நான் உடனே தாளவாடி ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன். இருந்த டாக்டரும் 3 மணிக்கு பிறகு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டார். நாங்கள் இங்கே யாரும் டாக்டரும் கிடையாது, நர்ஸும் கிடையாது. அதனால் அவங்க அப்படியே சாமராஜ் நகர் கூட்டி போகிறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணணும். இதை எப்படி அவங்களுக்கு நான் சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு மொழி பிரச்சனையாக இருந்தது. அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீ அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணு சென்னமல்லன்னு சொன்னார். உடனே நான் நின்ன இடத்துலேருந்து திம்மம் கர்நாடகா அதிரடிப்படை எஸ்டிஎஃப் கேம்பை கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சது. அவங்கள கூப்பிட்டு ஏனப்பா சமாச்சாரம் அப்படின்னு நான் கன்னடத்தில் கேட்ட உடனே அவங்க தெளிவாக சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வர்ற வழியில் உப்புமலை பள்ளத்தில் தமிழ்நாடு அதிரடிப்படை டீம் மேலே வீரப்பன் கேங் ஃபயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஃபயரிங் நின்றுது. 5 பேர் இன்ஜூரிஸாக இருந்தாங்க. 5 பேருமே நாங்கள் வண்டியில் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால், நாங்கள் ஆசனூர் தாண்டி காரப்பள்ளம் பக்கமாக புளிஞ்சூரை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். சரி, நீங்கள் வண்டி அப்படியே நேராக சாம்ராஜ் நகருக்கு எடுத்துகிட்டு வாங்க, தாளவாடி போகாதீங்க, தாளவாடியில் டாக்டரும் இல்லை நர்ஸும் கிடையாது, யார் எப்படி இருக்காங்க, யாருக்கு ஏதாவது இருக்காங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டார் சார், அந்த பாடியை நாங்கள் திம்மத்திலேயே வச்சிட்டோம். மீதி 4 பேர் ஓரளவுக்கு கண்டிஷனில் இருக்காங்க, அவங்க 4 பேரையும் மட்டும் கூப்பிட்டு வரோம். தமிழ் செல்வன் சார் கான்சியஸோடு தான் இருக்கார் அப்படின்னு சொன்னார். சரி, உடனே நீங்கள் வாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க வரக்கூடிய வழியை ஃபாலோ பண்ணி நானும் குறுக்கு வழியில் போயிட்டு நேராக புளிஞ்சூருக்கு பக்கத்தில் அந்த வண்டியை பிக்கப் பண்ணிவிட்டு நான் முன்னே தமிழ் செல்வன் சாரோட போய் உட்காந்துட்டு சாம்ராஜ் நகர் போனோம். சாம்ராஜ் நகரில் ஃபஸ்ட் எய்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருக்கிற வசதியில் உங்களுக்கு பண்ண முடியாது, நீங்கள் உடனே மைசூர் போங்கன்னு எங்களை ரெஃபர் பண்ணாங்க. நாங்கள் மைசூர் போகிறதுக்காக அந்த ட்ராவலிங்கில் போயிட்டு இருக்கும்போது எஸ்வி தமிழ்ச்செல்வன் சார் ஒரு நாத்திகவாதி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ஆனால் நான் சபரிமலை ஐயப்பன் மேலே ரொம்ப தீவிர பக்தியாக இருப்பேன். நான் அதிகமாக சபரிமலை ஐயப்பனுடைய பாட்டெல்லாம் பாடுவேன். அந்த பாட்டை பாடு சென்னமல்லன்னு சொன்னார். நானும் தொடர்ந்து ஒரு 2-3 பாட்டெல்லாம் பாடினேன். பாடி முடிச்சதுக்கப்புறம் சார் நீங்கள் எத்தனை பேர் போனீங்க, எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு ஆள் இறந்துட்டார் அப்படிங்கிறத பற்றி அந்த அடுத்ததாக தான் நம்ம அந்த சம்பவத்தை பற்றி நான் கேட்க ஆரம்பித்தேன். கேட்க ஆரம்பிக்கும் போது நாங்கள் 6 பேர் போனோம். மோகன் வாஸ், இக்னோசியஸ் லயோலா, ரகுபதி, இளங்கோவன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய பேராக சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ நீங்கள் 4 பேர் இங்கே இருக்கிறீங்க, ஒருத்தர் செல்வராஜன் ஒருத்தர் இறந்து போயிட்டார், 5 பேர் ஆச்சு. 6வது நபர் மோகன் நவாஸ் எங்கே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ தான் தமிழ்ச்செல்வன் சார், ஆமாம் மோகன் நவாஸை காணாங்க அப்படின்னாரு. ஆஹா, பெரிய தலைவலியாக இருக்குது அப்படின்ட்டு சரின்ட்டு வண்டியை நான் மைசூர் போயிட்டு இருக்கும்போதே மீண்டும் மைக் எடுத்து எங்கள் டீமுக்கு கிடைக்கும் கம்யூனிகேட் பண்ணேன். உடனே ப்ராப்பர் பழனிசாமி ராஜப்பாவு லைனில் கிடைச்சாங்க. அப்போ கிட்டத்தட்ட மணி 6:30க்கு பக்கம் ஆகிட்டுது. அதாவது இருட்டுற நேரம், இருட்டிட்டுது, அந்த நேரம் ஆகிட்டுது. அப்புறம் அந்த இடத்த சொல்லி இந்த மாதிரி தம்பவம் இடத்துக்கு போங்க, அந்த இடத்துல மோகன் நவாஸ் இருப்பான், ஆளை செக்யூர் பண்ணுங்கள், மோசமான இன்ஜூரியஸ் இருக்கானா இல்லை உயிரிழந்துட்டானா உயிரோடு இருக்கானா இதெல்லாம் முதல்ல இமீடியட்டாக இடத்த சர்ச் பண்ணுங்கன்னு சொன்னேன். அந்த டீம் அங்கேருந்து வந்து கிட்டத்தட்ட அந்த பகுதி முழுக்கும் தேடிட்டு ஆள் இல்லை சார் அப்படின்னாங்க. கண்டிப்பாக அங்கே தான் இருக்கான். அவன் இறங்கின வேகத்தில் அந்த பள்ளம் கிட்டத்தட்ட ஒரு 600-700 அடி ஆழம் இருக்குது அந்த பள்ளம். அந்த பள்ளத்தில் அடிபட்டு விழுந்தும் இருக்கலாம், இல்லை உயிரிழந்தும் போயிருக்கலாம், இல்லை பயந்து உள்ள கூட இருக்கலாம். எதுக்கு நீங்கள் முதல்ல அந்த பள்ளத்தினுடைய கடைசி வரைக்கும் டீம் எடுங்க, டார்ச் வச்சுருக்கீங்களா, கயிறு வச்சிருந்தா இல்லை டீமை இறங்குங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என் கூட இருந்த பசங்க 30 பேரும் அந்த பள்ளத்தில் இறங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 250 அடி ஆழத்தில் ஒரு மரத்தினுடைய இடுக்கில் மோகன் வாஸ் மாட்டிகிட்டு இருந்திருக்கான்.
மோகன் வாசனுடைய கையில் AK-47 இருக்குது. ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய சிக்கல்னா AK-47 2 தோட்டா ஒரே நேரத்தில் மேலே ஏறினதுனால, அதாவது அந்த ஃபயரிங் ஸ்பீடு அதிகமாக இருந்த ஏறினதில் ஒரே இடத்துல ஏறினதுனால லாக் ஆகிட்டுது. அதனால் அவனால் ஃபயர் பண்ண முடியல. இந்த நேரத்தையே மோகன் வாசனுடைய மூக்குக்குள்ளே போன ஒரு துப்பாக்கி குண்டு அவனுடைய மூளையை அடித்து கான்சியஸ் எல்லாம் பண்ணிட்டுது. மற்றபடி பெருசாக எதுவும் காயம் இல்லை. ஆள் மயங்கின நிலையில் அந்த மரத்தினுடைய அடி வேற பிடிச்சி அப்படியே கவுந்து கிடந்திருக்கான். உடனே எங்கள் டீம் மேலே தூக்கிட்டு வந்து திரும்ப தமிழ்நாடு மருத்துவமனைக்கு அனுப்பி ஆளை காப்பாற்றிட்டோம். அன்னைக்கு கர்நாடக அதிரடிப்படையினுடைய டீம் ஜெயமாருதி தலைமையில் ஊருக்கு போகக்கூடிய வீரர்கள் வராமல் இருந்திருந்தால் எங்களுடைய 6 வீரர்களும் போயிருப்பாங்க. 6 AK-47 துப்பாக்கியும் போயிருக்கும். வீரப்பனுடைய பலம் ஓங்கி இருக்கும். எதிர்பாராத விதமாக ஆஞ்சநேயர் மாருதி வடிவத்தில் வந்து எங்களை காப்பாற்றிட்டாரு. வழக்கமாகவே வீரப்பனுக்கு எல்லா விதத்திலும் உதவி செஞ்சிட்டு இருக்கிறதாக சொல்லக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் இந்த இடத்துல எங்களுக்கு உதவி பண்ணி எங்கள் ஆளுகளை காப்பாற்றிட்டார் அப்படின்னு சொன்னார். மோகன் நவாஸ் தாக்குதல் நடக்கும்போது ஏற்கனவே வீரப்பன் குழுவினோடு இருந்த அந்த பழங்குடிகள் எல்லாமே பயந்து முதல் கட்டத்திலேயே, அதாவது முதல் துப்பாக்கி சூடு நடத்திட்டுமே எல்லாமே பிரிஞ்சு ஓடிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு பிறகு வீரப்பன் குழு அவங்கள கண்டுபிடிக்கவே முடியல. ஓடுனவங்க அவங்க ஊருக்கே ஓடி போயிடுறாங்க. ஓடுனவங்க எல்லாமே தப்பி அவங்களுடைய அந்த காட்டுப்பகுதிக்கே போயிடுறாங்க. வீரப்பன் உள்ளிட்ட 6 பேர் மட்டும் அங்கிருந்து மீண்டும் பண்ட பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வேறு இடத்துக்கு கிளம்புறாங்க. இது 1996 பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி இந்த நிகழ்வு நடக்குது. அதுக்கு பிறகு ஒரு 20 நாள் கழித்து மார்ச் மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு வீரப்பன் ஒரு ஆள் அனுப்பியிருந்தார். அந்த ஆள் தாளவாடி மலைப்பகுதியிலிருந்து தான் வந்திருந்தார். அவர் மூலமாகத்தான் நான் மீண்டும் வீரப்பனோட தொடர்பெடுத்து 1996ஆம் ஆண்டு நான் எடுத்த அந்த வீடியோவை முழுமையாக பதிவு பண்ணிட்டு வந்தேன். வீரப்பன் யார் மூலமாக எனக்கு தகவல் அனுப்பியிருந்தார், அந்த நபர் என்கிட்ட எப்படி வந்து சந்திச்சார், நான் எப்படி அந்த காட்டுக்கு போனேன், வீரப்பனை சந்தித்து வீடியோவில் பேட்டி எடுக்க முடிஞ்சது அப்படிங்கிற செய்திகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.